கோரிக்கை வைக்கின்றனர். ஆர்ப்பாட்டம் மூலம் தனது கோரிக்கையை வெளிப்படுத்துகின்றனர்.
மாற்றுத்திறனாளிகள் நடத்தும்
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
மாற்றுத்திறனாளிகள் சட்டம்
மாற்றுத்திறனாளிகள் சட்டம்
2016
2016
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
மாற்றுத்திறனாளிகளுக்கான
மாற்றுத்திறனாளிகளுக்கான
அரசாணைகளை முழுமையாக நிறைவேற்று.
அரசாணைகளை முழுமையாக நிறைவேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மாற்றுத்திறனாளிகள் உரிமையில்
மாற்றுத்திறனாளிகள் உரிமையில்
இடையூறு செய்திட்ட
இடையூறு செய்திட்ட
வள்ளியூர் பேரூராட்சி மன்ற
வள்ளியூர் பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் மீது
செயல் அலுவலர் மீது உடனடியாக நடவடிக்கை எடு,
உடனடியாக நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வள்ளியூர் பேரூராட்சி மன்ற
வள்ளியூர் பேரூராட்சி மன்ற
செயல் அலுவலர் மீது
செயல் அலுவலர் மீது உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே.
அந்த ரெண்டு கடையும் இன்னைக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேரூராட்சி மன்ற தலைவரினுடைய உறவினர்களுக்கு முறைகேடாக வழங்கியிருக்காங்க. மிக குறைந்த சொற்ப வாடகை 7100 மாற்றுத்திறனாளிகளுடைய அடையாள அட்டையை வாங்கி போலியான மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கியிருக்காங்க.
அவங்களும் மாற்றுத்திறனாளி தானா?
அவங்களும் மாற்றுத்திறனாளி தான். ஆனால் அதை வந்து எங்கள் கண்ணிலே காட்டவே இல்லை. இப்படி ஒரு கடைகள்லாம் எங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறதே காட்டலை. எங்கள் மாற்றுத்திறனாளிக்கு ஒரு கடை தான் ஒதுக்கிருக்குன்னு சொல்லி, ஆமாம், எங்கள் மாற்றுத்திறனாளிகளை கலந்து கொள்ளவே விடலை.
ஓப்பன் ஏலத்துல அவ கலந்துக்கலையா?
ஒரு கடை தான் உங்களுக்கு ஒதுக்கிருக்குன்னு சொல்லி அந்த ஒரு கடையில் மட்டும் பங்கெடுக்க வச்சு அந்த ஒரு கடையினுடைய ஏலம் எவ்வளோ தெரியுமா தொகை? 26,000 ரூபாய்க்கு ஒரு மாற்றுத்திறனாளி தலையில் தூக்கி வச்சு கட்டிட்டாங்க. ஆனால் மற்ற இரண்டு மாற்றுத்திறனாளி கடைகளையும் வெறும் 7,100 ரூபாய்க்கு அந்த பேரூராட்சி மன்ற நிர்வாக அதிகாரியும் தலைவரும் சேர்ந்து முறைகேடாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த நிர்வாக அதிகாரியை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதற்கு மேலே இந்த அதிகாரியை நீங்கள் பணி நீக்கம் வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் எங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காக அறிவித்த திட்டம், இதில் அந்த அதிகாரி முறைகேடு பண்ணியிருக்காரு. உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
சண்முக சுந்தரம், மாநில தலைவர், தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கம்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.